நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கம். மற்றொரு சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் நிகழ்ச்சி கடந்த 2 வாரங்களாக எங்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தனபாலசிங்கம் ஐயா அவர்கள் தான் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கிறார். அவரையும் நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த 2 வாரங்களுடைய தொடர்ச்சியாக இன்றைய நாளிலும் நாங்கள் சந்திக்கின்றோம். இன்றைய நாளிலும் பல விடயங்கள் தொடர்பாக கலந்து ஆலோசிக்க போகின்றோம். குறிப்பாக ஒரு எழுத்தாளர் அல்லது ஊடகத்துறை சார்ந்து பயணிப்பவர் அல்லது பத்திரிகையாளரை நாங்கள் பார்த்தோமானால் அவர்களுடைய ஒரு முக்கியமான ஆயுதமாக இருப்பது எழுத்து. எழுத்துத்தான் வந்து ஒரு முக்கியமான ஆயுதமாக இருக்கும். நாங்கள் எவற்றை வந்து நாங்கள் நினைத்து எழுதுகின்றோமோ அதுதான் பார்வையாளர்களிடத்தே போய் செல்லும். நாங்கள் ஒரு சிந்தனையில் எழுதிவிட்டு பார்வையாளர்களுக்கு அது வேறொரு சிந்தனையில் போய் சேருமாக இருந்தால் அது ஒரு கொஞ்சம் கடினமான விடயமாக அமைந்துவிடும். பார்வையாளர்களை இலகுவில் கவரக்கூடிய மாதிரி, அவர்கள் இலகுவில் வந்து புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி எங்களுடைய எழுத்துக்கள் வந்து இருந்தால் வந்து சிறப்பாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் அரசியல் பின்புலத்திலே வந்து ஒரு நீண்ட ஆழமான ஒரு பின்புலத்தை ஒரு கொண்ட ஒரு ஆள். அந்த பின்புலம் வாயிலாகத்தான் இந்த நூலையுமே வந்து இங்கே வெளியிட்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய எழுத்து இந்த மக்களை வந்து முழுமையாக போய் சென்றடைகின்றதா? உங்களுடைய எழுத்து பற்றி பகிர்ந்து கொள்ளுங்கள்.
என்னை பொறுத்தவரை நான் சிறு வயதிலிருந்தே ஒரு குறைந்தது ஒரு 16-17 வயசுலேருந்தே ஒரு இடதுசாரி இயக்க அரசியல் செயற்பாடுகளிலே பெரிய போராளி என்று ஒன்றும் சொல்ல வரையில்லை, ஒரு சின்ன அளவில் இடதுசாரி எங்களோட நெல்லியடி பக்கம் கரவெட்டி பக்கங்களில் அந்த அந்த செல்வாக்கள் இருந்தது. அந்த அதுகளினால் கவரப்பட்டு நான் அந்த அரசியல் ஆர்வம் எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்துடுது. எனக்கு அந்த பத்திரிகை துறையில் எளிதாக முன்னேறக்கூடியதாக என்னுடைய ஆற்றலை வளர்த்தக்கூடிய இருந்ததுக்கு காரணம் அந்த அந்த பின்புலம் தான். நாங்கள் இப்போ இடதுசாரி தலைவர், கம்யூனிஸ்ட் தலைவர் என் சண்முகதாசன் அவருடன் நெருக்கமான தொடர்பை கொண்டவன் நான் அந்த கால சின்ன காலத்திலிருந்து. அவருடனான பழக்கங்கள், அவர் வந்து எப்போவுமே அவர் ஒரு ஒரு சரித்திரவியல், அவர் படித்தது யூனிவர்சிட்டியில் ஒரு டிகிரி இதே அவர் யூரோப்பியன் ஹிஸ்ட்ரி தான். அவர் எது எப்போவுமே கதைக்கும் பொழுது, எந்த சம்பவங்களும் கதைக்கும் பொழுது அவர் அரசு அந்த வரலாற்று பின்புலத்திலேயே சிந்தனை வரவழைத்து தான் கதைகளை சொல்லுவார். இப்போ ஒரு கதையை சொல்லிக்கல, இப்போ அவர் ஒரு வரலாற்று நிகழ்வையும் சொல்லி காட்டுவார். இந்த பரலா இப்போ உள்ள நிகழ்வுக்கு அதே அப்படி அவருடைய நிகழ்ச்சி அந்த தான் இந்த வரலாறு தான் வந்து கொண்டிருக்கும். அவர் படித்தது தான். அப்போ எங்களுக்கும் அந்த அந்த பழக்கம், அந்த பின்புலத்தில் என்ன நடந்தது, அதை வச்சுக்கொண்டு நாங்கள் இது எப்படி பார்க்க வேணும் என்று அவர் எங்களுக்கு அந்த சிந்தனை, அவர்களுக்கு அறிவில்லைன்னு கேட்டேன், அவர் எப்படி சிந்திக்கிறார் என்றதை காப்பி பண்ணினோம்.
அவர் எப்படி சிந்திக்கிறார், அவர் இப்படி எழுதுகிறார். அதோட அவரோட சேர்ந்து அவற்றை பயோகிராஃபியை நான் தான் எழுதினேன். அவர் இங்கிலீஷில் சொல்ல சொல்ல அதை நான் பயோகிராஃபியை நான் தான் டேக் டவுன் பண்ணேன். அப்போ எனக்கு அது ஒரு பெரிய ஒரு அது வீரசில் இருக்க செய்தது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக போச்சு எனக்கு. ஏனென்றால் அந்த அரசியல் விஷயங்களை எப்படி சொல்லுறது, அந்த அந்த இந்த இந்த விஷயங்களை இந்த லாங்குவேஜில் போட வேணும், என்ன மாதிரியான மொழிநடையில் போட வேணும் என்ற பயிற்சிகளெல்லாம் அது கூடாக வந்தது. அந்த இடதுசாரி அரசியல் இயக்க பின்புலத்தில் தான் எனக்கு அந்த அரசியல் எழுத்துத்துறையில் இலகுவாக வந்தது. அதோடு நான் ஒரு பத்திரிகையாளனாக நீண்ட காலம் செய்தியாளனாக இருந்தபடியால் என்னுடைய கட்டுரையிலே நீங்கள் ஒரு கடுமையான சொல்லை பார்க்க மாட்டீர்கள்.
கட்டாயம் நான் வாசித்து பார்த்த பொழுது வந்து புரிந்தது உங்களுடைய புத்தகம்.
ஒரு விதமான கடுமையான சொல்லும் இருக்காது. எந்த ஒரு பாமரனுக்கு விளங்கக்கூடிய முறையை தான் நான் எழுதுவேன். அதுதான் அந்த செய்தியாளர், ஒரு செய்தியாளன் ஒரு நூல் எழுதும் பொழுது அதுதான் அந்த திறமை.
கட்டாயம் அந்த ஒரு திறமை இருக்கின்றபடியால் தான் வந்து நீங்கள் எழுதுகின்ற அந்த எழுத்துக்கள், கட்டுரைகள், ஆக்கங்கள் எல்லாமே பார்வையாளர்களை மக்களையும் போய் சென்றடைவது.
அந்த அது எளிமையான நடையில். அப்போ அந்த நான் இந்த இடதுசாரி பின்புலத்தில் நாங்கள் பழகி வந்ததால் எனக்கு இந்த பத்திரிகை துறை இலகுவாக போச்சு. அதன் பற்றி வந்து அந்த அரசியல் ஈடுபாடு என்றது நான் ஒரு சின்ன அளவில் சும்மா கூட்டங்களுக்கு போவோம், மேதின கூட்டத்தில் சத்தம் போடுவோம், அப்படி சும்மா சின்ன சின்ன காரியங்கள், நான் ஒன்றும் பெருசாக செய்யலை. ஆனால் அங்கே கொழும்புக்கு சென்ற பொழுது சண்முகநாதனுடன் அவருடைய கட்டுரைகளை, அவருடைய பத்திரிகைகளை, பத்திரிகையாளர் இருந்தபடியால் பத்திரிகைகளில் அவருடைய கடைசியாக அவருடைய கடைசி பலவீனப்பட்டு போயிருந்தது. கிட்டத்தட்ட அவர் தனிநபர் மாதிரி அறிக்கைகளை விடுகிற அளவுக்குத்தான் அவர் இருந்தார் கடைசி காலத்தில். அது துரதிருஷ்டவசமானது, தவிர்க்க முடியாமலும் போய்விட்டது. ஆனால் அவருக்கு அந்த விஷயங்களை போய் நான் உதவி செய்து அதில் செய்து அந்த மாதிரி பழக்கத்தில் வந்தபடியால் தான் எனக்கு இது வந்தது. ஆனால் அரசியலை பொறுத்தவரை நாங்கள் ஒன்றை பார்க்கணும் என்று சொன்னால், மக்களுக்கு சொல்லும் பொழுது, நாங்கள் பத்திரிகையாளர்கள் அரசியலை எழுதும் பொழுது நாங்கள் ஒரு பக்கச்சார்பாக நின்று விமர்சிக்கிறோம் என்றது மக்களுக்கு தெரியக்கூடாது. நான் இந்த பக்கத்தையும் பார்க்கிறேன், அந்த பக்கத்தையும் பார்க்கிறேன், இதன் ஊடாக நாங்கள் மக்களுக்கு என்னத்தை சொல்ல பார்க்கிறோம், இவர்கள் மக்களுக்கு இதை செய்தால் இப்படி நன்றாக இருக்கும் என்று ஒரு ஆலோசனை. அவர்கள் சில பேர் பத்திரிகையாளர்கள் சொல்வார்கள், இந்த ஆசிய அரசியல் தலைவர்கள் சில பேர் சொல்வார்கள், இவர்களெல்லாம் யார் எங்களுக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு? அப்படி இல்லை, எங்களுக்கு ஊடகவியலாளருக்கு ரோல் இருக்குது, எங்களுக்கு ஒரு பங்கு, ஒரு வகுப்பாகம் இருக்குது. அப்போ அதனால் நாங்கள் இந்த மக்களுக்கு சொல்லும் பொழுது நாங்கள் நடுநிலைமையாக நிற்கிறதுன்றதில் எனக்கு நம்பிக்கை குறைவு என்றால், உண்மைக்கும் பொய்க்கும் இடையில எப்படி நடுநிலையாக நிற்கிறது, நீதிக்கும் அநீதிக்கும் இடையில எப்படி நடுநிலையாக நிற்கிறது, உண்மையை ஒப்ஜெக்டிவாக ஒரு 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 அகநிலை, எங்களுடைய அக உணர்வுகளுக்கு இடம் கொடுக்காமல் நாங்கள் அந்த கருத்துக்களை சொல்லணும். இப்போ இந்த என்ற நூலை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பக்கச்சார்புன்னு யாரும் சொல்ல முடியாது. எனக்கு சரியானதாக தெரிகிற ஒன்றை நான் சொல்லுவேன், அது என் பக்கச்சார்பானது.
வேறு யாற்று பக்க சார்புக்கும் இல்லை. அது என்ன பக்க எனக்குரியது, நான் என்ன கருதுகிறது. அப்போ இந்த எழுத்து நடை என்ன, எழுத்து நடை என்றது மக்களை சென்றடைகிறதுக்கு அது எளிய தமிழில் இருக்க வேணும். இப்போ ஆங்கிலத்தில் சில பேர் கட்டுரை எழுதுவார்கள், நாங்கள் 5 டிக்ஷனரி வச்சிருக்க வேண்டி இருக்கும். இல்லை அவங்க ஏதோ அவர் யாருக்கோ எழுதுகிறாங்க, கீழே உள்ள மக்களுக்கு எழுதுகிறேன். ஆங்கிலத்தை எழுதுறாலும் ஆங்கிலத்தை வாசிக்கக்கூடிய எளிமை பாமரனுக்கு தேவை, அது போக வேணும். அப்படி இல்லை, சில பேர் தங்களுடைய ஆங்கில புலமைக்காக ஆங்கிலம் மக்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் போகணுன்றதுக்காகத்தான் மொழியை பயன்படுத்தும். நான் அதில் ரொம்ப நம்பிக்கையோடு உள்ளவன். அது இன்றைய ஊடகவியலாளருக்கு நான் சொல்றேன்னு சொன்னால், எங்களுடைய ஊடகத்துறை மொழி அது அச்சியந்திரத்திலே இருக்கலாம், டிஜிட்டல் பப்ளிகேஷன்ஸ்லேயே இருக்கலாம், எலக்ட்ரானிக் ஊடகத்தில் இருக்கலாம், அந்த மொழி நடையிலே பயங்கரமான குறைபாடுகள் உண்டு. நான் அது திருந்த வேண்டும் என்றுக்காக சொல்கிறேன் தவிர அவர்களை கொச்சப்படுத்துவதற்காக சொல்கிறேன்.
கட்டாயம் அதை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் இந்த குறித்த நபர் குறித்த இடத்தில் குறித்த சம்பவத்தில் குறித்த வேளையில் என்ன இது ஒரு சம்பவத்தை ஒரு பந்தியில் 4 குறித்த வருது, அது எழுதுறதுக்கு முடியாதா? அது அது ஒரு நல்ல தமிழில் ஒரு 8ஆம் வகுப்பு பிள்ளை கூட சரியாக எழுதி போட்டு போகுது. ஆனால் டிகிரி எடுத்து போட்டு வந்து பத்திரிகையாளர்கள் கூட குறித்த குறித்த கூட ஒன்றை சொல்வேன், நீங்கள் என்னதான் தொழில்நுட்பத்தை வளர்ந்திருக்கலாம், ஒவ்வொரு தரம் 25-20 லட்சம் பெறுமதியான கட்ஜெட்ஸை கையில் கொண்டு திரிகிறாங்க, கேமரா உண்டு, அது உண்டு, இது உண்டு, எல்லாம் இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க தானே, ஒரு கிட்டத்தட்ட 15-20 லட்சம் சாமானை கையில் வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் என்னதான் தளமாக இருந்தாலும், பிளாட்ஃபார்ம் என்னவா இருந்தாலும், கொன்டென்ட் உள்ளடக்கம் தரமாக இல்லை என்றால் உங்களுடைய எந்த முயற்சியுமே பயனளிக்காது.
கட்டாயம்.
இதுதான்
கட்டாயம் அது ஒரு கூறக்கூடிய, நிச்சயமாக கூறக்கூடிய ஒரு விடயம் தான். உள்ளடக்கம் சிறப்பாக இருந்தால்தான் அந்த வெளியீடும் சிறப்பாக இருக்கும்.
அது. உள்ளடக்கம் தான், உள்ளடக்கத்தின் தரத்தில் தான் ஊடகத்தின் தரமே இருக்கு. அது எந்த விதமான மார்க்கங்களின் ஊடாக, எந்த விதமான விஞ்ஞான தொழில்நுட்ப மார்க்கங்களின் ஊடாக அது பிரசன்ட் பண்ணப்பட்டாலும் கூட உள்ளடக்கத்தை தான் மக்கள் பார்க்கிறார்கள்.
கட்டாயம் சார்.
நீங்கள் என்ன விஞ்ஞானத்தை எல்லாம் பின்னுக்கு வைத்திருக்கிறீர்கள் என்பதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. யூடியூபர்ஸ் எல்லாம் சும்மா அவதூறுகளை தன்பாட்டிலே சொல்லுகிறார்கள். ஒரு ஒரு இடைப்படைன்றதெல்லாம் வந்து சேருது. இந்த யூடியூபர்ஸ் ஆக ஒரு சிலர் கொஞ்சம் தரமானதாக செய்கிறார்கள், பெரும்பாலானவர்கள் இப்போ சமூக ஊடகங்கள் வந்து உண்மையிலேயே ஒரு சரியான ஒரு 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 ஆரோக்கியமான அம்சம், ஒரு சாதனம். ஆனால் அது விளைவிக்கிற கெடுதி தான் கூடுதலாக இருக்கிறது என்று தான் என்னுடைய கருத்து.
கட்டாயம் சார். நீங்க சொல்வதை போல அந்த ஊடகத்தை வந்து நாங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டோமானால் சிறப்பான பயன்களையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நிகழ்ச்சியினுடைய இறுதியாக நீங்கள் கூறியிருந்தீர்கள், உங்களுடைய இவ்வளவு கால இந்த பயணத்தில் வந்து இவ்வளவு அனுபவங்களை பெற்று நாங்கள் இவ்வாறான ஒரு பாதையில் வந்து கடந்து வந்திருக்கின்றோம். ஆனால் தற்காலத்தில் பார்த்தோமானால் ஊடகவியலாளர்களாக இருந்தாலும் சரி, எழுத்தாளர்களாக இருந்தாலும் சரி, இலக்கிய துறையிலே பயணித்துக் கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் கூறியிருந்த இவ்வளவு இந்த 3 வாரங்களாக நீங்கள் கூறியிருந்த அவ்வளவு விடயங்களையும் வந்து உற்று நோக்கி அவதானித்து அந்த அனுபவத்தின் வாயிலாக வந்து தற்காலத்தில் எழுதுகிறார்களா என்றால் அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி.
பல ஊடகவியலாளர்கள், பல எழுத்தாளர்கள், பல இலக்கியவாதிகள் இன்றைய காலத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள், புதிது புதிதாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் ஒரு மூத்த ஊடகவியலாளராக உங்களுடைய கருத்து என்ன?
என்னை பொறுத்தவரை அந்த இளம் ஊடகவியலாளர்களுக்கு அவர்கள் இப்போ இன்னொரு பிரச்சனை வந்திருக்கிறது என்றால் 24 மணி நேரமும் செய்தியை கொடுக்குற சாதனங்கள் வந்திருக்கு. 24 hours news கொடுக்குதானே. அதனால் சரியோ பிழையோ முந்திக் கொண்டு கொடுக்கிறதன் மூலம் வர்த்தக நோக்கங்களுக்காக நிறுவனங்கள் அதை அந்த தவறான பாதையை தூண்டுவது. இப்போ முந்திக் கொண்டு கொடுக்கிறதா வேண்டும் என்பதற்காக தவறானதை விட்டு பிறகு இந்த 2 மணி நேரத்தை தவற இல்லைன்னு அது தவறாக சொல்லிவிட்டோம்னு சொல்லுகிறார்கள். என்ன பிரச்சனை என்றால் அந்த செய்திகளை கொடுக்கறதுக்கான ஒரு தேவை அவைக்கு அந்த வர்த்தக ரீதியில் 24 மணி நேரம் செய்தியை கொடுக்க வேண்டிய தேவைக்காக நாங்கள் செய்திகளின் உண்மைத்தன்மைகளுக்கு ஊறு விளைவிக்காத ஒரு அணுகுமுறையை கடைபிடிக்கணும். அது இன்று ஊடகவியலாளர்கிட்ட இல்லை பெரும்பாலும். அது குறையாக சொல்லவில்லை, அவர்கள் ஒரு போட்டி களத்துக்குள்ள தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இப்போ இன்றைக்கு பல பத்திரிகைகளில் வேலை செய்கிறவர்கள் எல்லாரும் பல பேர், அது ரகசியமாக ஒன்றும் இல்லை, அவர் வெளியில் காலமேல ஏதோ ஒரு யூடியூபுக்கு வேலை செய்துட்டு தான் வந்து பத்திரிகை துறைக்கு உள்ளார். இப்போ அவர்களுக்கு வேலை கூட, அதிலே இருந்து ஒண்டி எடுத்து பத்திரிகை கொடுத்து விட்டால் சரி தன் வேலை முடிஞ்சது என்ற மாதிரி நினைக்கிறார்கள். பத்திரிகை துறைக்கு என்று பிரத்யேகமான ஒரு அணுகுமுறை இருக்குது. அச்சியந்திர துறை அது இப்போ என்னதான் நாங்கள் ஊடகத்தில் இப்போ இந்த நிகழ்ச்சியில் கூட காய்ச்சாலும் கூட நான் எழுதின புத்தகத்தை வாசிக்கக்குள்ள உள்ள செய்தி உங்களுக்கு வந்தடைகிற செய்தி காத்திரமானதா இல்லையா? அதுக்காக இப்போ ஃபோனில் நாங்கள் ஒரு விஷயத்தை வாசிக்கிறோம் என்றால் அது வாசிப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. தளம் மாறி இருக்குது, புத்தகம் அச்சு பத்திரிகையில் அச்சா இருக்குது, தளம் மாறி இருக்குது. ஆனால் அந்த புத்தகங்களில் வாசிக்கிறதில் உள்ள தாக்கம் எங்கள் இதிலிருந்து எடுக்க முடிவதில்லை என்பது என் வயசுக்கு நான் சொல்கிறேனோ தெரியலை. இளம் இப்போ இன்றைக்கு வகுப்பறையில் இல்லாமல் கோவிட் காலத்தில் ஆன்லைனில் படித்தார்கள், அவர்கள் பாஸ் பண்ண இல்லையா, ஏ எடுக்க இல்லையா, டி எடுக்க இல்லையா, அது வேறு விஷயம். ஆனால் இந்த பத்திரிகைகளை பொறுத்தளவில் நாங்கள் அந்த அவசரப்பட்டு உண்மைக்கு மாறான செய்திகளை அவசரப்பட்டு கொடுத்துட்டு பிறகு மறுப்பு சொல்கிறது எல்லாம் சரியில்லை. நாங்கள் அந்த மக்களுக்கு சரியானதை கொண்டு போகணுமென்ற அக்கறை இருக்கணுமே தவிர வர்த்தக நோக்கத்துக்காக எதையும் புலம்பி போட்டு போகலாமென்று இருக்கக்கூடாது. அதோட சில அரசியல் விமர்சகர்கள் எழுதுகிறார்கள் என்னவென்றால் இந்த மற்ற ஒரு தரப்புக்கு ஆதரவாக செய்கிறவர்கள் இருக்கிறார்கள், பக்கச்சார்பான ஆய்வாளர்களும் இருக்கிறார்கள், நடுநிலையாளர்களும் இருக்கிறார்கள். ஆனால் பக்கச்சார்பான ஆய்வாளர்கள் அவதூறுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். ஒருவன் நான் சும்மா சுமந்திரன் சொன்னால் சுமந்திரன் என்ன செய்தார்ன்றதை பற்றி ஒரு ஆய்வு கிடையாது, கஜேந்திரகுமார் என்ன செய்தார்ன்றதை பற்றி ஒரு ஆய்வு கிடையாது. அவரை பற்றி இவர் சொன்னால் இவரை பற்றி சொன்னால் உடனே போட்டு விடுவார். அதால அந்த அரசியல்வாதிகளையும் இப்போ யூடியூப்பில் வந்து நிற்கிறாங்க.
இப்போ கிட்டத்தட்ட அரசியல்வாதிகளும் யூடியூபர்ஸாக தான் போயிருக்காங்க. இங்கே பாருங்க, எல்லாரும் யூடியூபர்ஸாக இருக்கிறார்கள். இது ஒரு ஆரோக்கியமற்ற கலாச்சாரம். ஊடகவியலாளர்கள் தங்களுடைய பணியை சரியாக செய்தால் மக்களுக்கு சரியானது போகும். அரசியல்வாதிகளுக்கு அவர்களுக்கு தங்களுக்கு நலன்கள் இருக்கும், அது நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்கள் நலன்கள் இருக்கும். அவர்களுக்கு நாங்கள் அறிவுரையே இல்லை. நான் அன்றைக்கும் அந்த கூட்டத்தில் சொன்னேன், நான் அறிவுரை சொல்லவில்லை, என் மனதில் இருக்கிற ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறேன். அதுதான் ஊடகவியலாளர், இளம் ஊடகவியலாளரை பொறுத்தவரை அவர்கள் ஒரு ஒரு உண்மைக்கு புறம்பான செய்திகளை இல்லை, அதோடு அந்த இப்போ ஒரு அர்ஜுனா என்றவரை பொறுத்தளவில் அவர் யூடியூப்புகளாலே தான் தனக்கு ஓட் வந்தது என்றே சொல்கிறேன். அவர் பத்திரிகைகளுக்கு அறிக்கை விடுறதில்லை. இப்போ பார்த்துருக்கீங்களா? பார்லிமெண்ட்டில் பேசுகிறது சில பேர் பத்திரிகையில் போடுறாங்களாக்கும். ஆனால் அவர் பத்திரிகை அவருக்கு அந்த சமூக ஊடகங்களுக்குள்ளாலே தான் ஒரு ஆதிக்கத்தை பிடிச்ச மாதிரி ஒரு ஒரு பிரமையில் இருக்கிறார். அதே மாதிரி மற்றவையும் இப்போ வரையும் எல்லாரும் பார்த்தாலும் ஃபேஸ்புக்கை திறந்தா அவர் இவர் இவர் எல்லாம் இருக்கணும். தங்களோட பிரச்சனை இப்படி தான் சொல்லுவார். எல்லா மக்களும் இதுக்குள்ளால உங்களுடைய கருத்தை கேட்கக்கூடிய நிலைமை இல்லை. மக்களுக்கு பத்திரிகைகள்லாம் ஓரளவுக்கு ஊடகங்கள்லாம் செய்ய முடியும். அதாவது அதனால் ஊடகவியலாளர்கள் அக உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு போகிறதுக்கும், அதோடு மொழி நடையில் செம்மையான மொழி நடை, உள்ளடக்கத்தின் தரத்தை பேணுவதில் பத்திரிகையாளர் அக்கறை காட்டாவிட்டால் எதிர்கால ஊடகத்துறை பெரிய சீரழிவுக்குள்ளாகும்.
கட்டாயம் சார். இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டு பல விடயங்களை தொடர்ச்சியாக 3 வாரங்களாக வந்து பல விடயங்களை நீங்களுமே வந்து கூறியிருந்தீர்கள். பார்ப்பவர்களும் வந்து இந்த விடயங்கள் அத்தனையுமே வந்து எடுத்துக்கொள்வார்கள். அதற்கு முன்னராக 3 வாரங்களாக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடன் இணைந்து கொண்டமைக்கு நாங்களும் எங்களுடைய நிகழ்ச்சியின் சார்பில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார்.
எனக்கு முதல் இந்த வாணி ஒரு வாய்ப்பை தந்ததுக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்லுவேன்.
நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ரோஹிணி இறந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.